Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாகிஸ்தானி ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அவங்களோட டாட்டரோட பர்த்டேன்னு சொல்லிட்டு. நம்ம இந்தியாவில் இருக்கும் போதெல்லாம் பக்கத்து வீடு, எய்த்த வீடு, தெரிஞ்சவங்க, ரிலேஷன்ஸ் ஃபுல்லாக எல்லாரையும் கூப்பிட்டு ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவோம். சில பேர் மண்டபத்தில் கூட கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி birthdaycelebration பண்ணுவோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஆஃபீஸில் வேலை பார்க்குற 4 ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் பேரை வச்சு தான் இங்கே செலிப்ரேட் பண்ண முடியும். ஏன்னா வந்து நம்ம ஊரில் பசங்க ஃபுல்லாக அப்படி செலிப்ரேட் பண்ணி பழகிட்டாங்க, அதனால் வருத்தப்படுவாங்கன்ட்டு இங்கேயும் அதே மாதிரி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை வச்சு நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் இப்படி தான் கொண்டாடுவாங்க. இங்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபுட் வைஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நமக்கு டிஷ்ஷஸ் ஃபுல்லாகவே அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. பீஸா வந்து ஹோம்மேட் பீஸா கடையில் வாங்குற மாதிரியே இருந்தது. அவங்க ஸ்டைலில் வந்து பிரியாணி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபுல்லாக என்னமோ லெமன் சாதம் சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீலு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. கட்லெட்டு அது இதுன்னு எல்லாம் செஞ்சுருந்தாங்க. ஃபுட்டெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டாக இருந்தது. கிட்ஸும் ரொம்ப ஜாலியாக விளாண்டாங்க. என் குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்க பேசுகிற லாங்குவேஜ் புரியல, அவங்களுக்கு என் பிள்ளைங்க பேசுகிற லாங்குவேஜ் புரியல. ஆனால் இருந்தாலும் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக லாங்குவேஜே இல்லைனாலும் அந்த மழலையோடு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கெல்லாம் வந்து ஏதாவது பர்த்டே party இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் மட்டும்தான் நம்மலாம் இந்த ஃப்ரெண்ட்ஸோடு ஒன்றா இருக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.